வணக்கம். ஒரு சிங்கம் எவ்வளவு பசித்தாலும் புல்லை உண்ணாது. சிங்கத்தைப் போல இருங்கள். பசியின் காரணமாக உங்கள் தரத்தை ஒருபோதும் குறைக்காதீர்கள். ஏனென்றால் மற்றவர்கள் அதைத்தான் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள். நதிகள் ஒருபோதும் பின்னோக்கி பாய்வதில்லை. எனவே ஒரு நதி போல வாழ முயற்சி செய்யுங்கள். உங்கள் கடந்த காலத்தை மறந்துவிட்டு எதிர்காலத்தை மனதில் நிறுத்தி நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். எப்போதும் நல்லதையே எண்ணுங்கள். நமக்கு நல்ல வாழ்க்கையோ கெட்ட வாழ்க்கையோ வழங்கப்படவில்லை. நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நல்லதாகவோ கெட்டதாகவோ மாற்றுவது நம் கையில்தான் உள்ளது. ஒரு பூ பூக்காத போது அது வளரும் சூழலைத்தான் சரி செய்ய வேண்டுமே தவிர பூவை இல்லை. பாராட்டுகள் மற்றும் விமர்சனங்கள் இரண்டையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பூ வளர வெயில் மற்றும் மழை இரண்டும் தேவை. பன்றியுடன் ஒருபோதும் சண்டையிடாதீர்கள். உங்கள் இருவரின் மீதும் சகதி படியும். மேலும் பன்றிகளுக்கு சகதிகள் பிடித்த ஒன்றாகும். உங்கள் வாழ்க்கையின் மதிப்பு என்ன என்பதை பற்றி எப்பொழுதாவது யோசித்திருக்கிறீர்களா? வெளியில் நன்றாக தோன்றும் வாழ்க்கையை உருவாக்காமல் உள்ளே நன்றாக உணரும் வாழ்க்கையை உருவாக்குவதன் மூலம் நம் சொந்த வாழ்க்கையின் மதிப்பை நாம் உணரலாம்.